பாகிஸ்தான் ராணுவ தளபதி முனீர் திடீர் மாயம். இந்தியாவின் பதிலடிக்கு பயந்து குடும்பத்துடன் எஸ்கேப். பஹல்காம் தாக்குதலை தொடர்ந்து இந்தியா பாகிஸ்தான் இடையே பதற்றம் அதிகரித்துள்ளது. இதற்கிடையே பாகிஸ்தான் ராணுவ தளபதி ஜெனரல் சையத் அசீம் முனீர் மாயமாகிவிட்டதாக சொல்லப்படுகிறது. அவர் குடும்பத்துடன் வெளிநாட்டிற்கு தப்பிச் சென்று விட்டதாகவும் இணையத்தில் தகவல் பரவி வருகிறது. இதுகுறித்து நாம் விரிவாக பார்க்கலாம். காஷ்மீரில் கடந்த வாரம் பஹல்காம் பள்ளத்தாக்கு பகுதியில் நடந்த தாக்குதல் நாட்டையே உலுக்கிவிட்டது. அங்கு பைசரன் பள்ளத்தாக்கு பகுதியில் இயற்கை அழகை ரசித்து வந்த சுற்றுலா பயணிகளை குறிவைத்து தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதலில் 26 பேர் கொல்லப்பட்டனர். மேலும் பலர் காயமடைந்தனர். காஷ்மீரில் சமீப காலங்களில் நடந்த மிக மோசமான தாக்குதலாக இது கருதப்படுகிறது. இந்த தாக்குதலை தொடர்ந்து இந்தியா பாகிஸ்தான் இடையேயான பதற்றமான சூழல் அதிகரித்து வருகிறது. பாகிஸ்தானில் உள்ள தீவிரவாதிகளை குறிவைத்து இந்தியா சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் போன்ற தாக்குதலை நடத்தலாம் என சொல்லப்படுகிறது. இதற்கிடையே பாகிஸ்தான் ராணுவ தளபதி ஜெனரல் சையத் அசீம் முனீர் குறித்து சமூக வலைதளங்களில் சில தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதாவது கடந்த சில நாட்களாகவே முனீரை காணவில்லை என்றும் அவர் எங்கே இருக்கிறார் என்பது தெரியவில்லை என்றும் சொல்லப்படுகிறது. மேலும் அவரது குடும்பத்தினர் எங்கு உள்ளனர் என்பது குறித்தும் எந்த ஒரு தகவலும் இல்லையா. இது தொடர்பாக சமூக வலைதளங்களில் பல்வேறு தகவல்களை நம்மால் பார்க்க முடிகிறது. முனீர் மற்றும் அவரது குடும்பத்தினர் நாட்டை விட்டு வெளியேறிவிட்டதாக சொல்லப்படுகிறது. அதே நேரம் இதுபோன்ற செய்திகளை உறுதி செய்ய முடியவில்லை. ஜெனரல் முனீர் இப்போது திடீரென மாயமாகியுள்ளது பல்வேறு கேள்விகளை எழுப்புவதாக இருக்கிறது. பஹல்காம் தாக்குதலில் என்னதான் தனக்கு தொடர்பில்லை என பாகிஸ்தான் சொன்னாலும் முதற்கட்ட தகவல்கள் பாகிஸ்தானின் தொடர்பை காட்டுவதாகவே இருக்கிறது. இதனால் சர்வதேச அளவில் பாகிஸ்தான் மீதான அழுத்தம் அதிகரித்துள்ளது. இந்த சூழலில் பாகிஸ்தான் ராணுவத்தை வழிநடத்தும் ஜெனரல் அசீம் முனீர் மாயமாகியுள்ளது விவாதத்தை கிளப்பியுள்ளது. ஏனென்றால் பாகிஸ்தானை பொறுத்தவரை ஜனநாயகம் என சொன்னாலும் அங்கு எப்போதும் இராணுவத்தின் கை ஓங்கியே இருக்கும். இதன் காரணமாகவே இம்ரான் கான் இராணுவத்தை பற்றி பேசிய உடனேயே அவர் பதவியிலிருந்தே காலி செய்யப்பட்டார். அங்கு இராணுவ தளபதி என்பவர் தேசிய பாதுகாப்பு தொடர்பாக அனைத்து முடிவுகளையும் எடுப்பவராக இருக்கிறார். அப்படி இருக்கும்போது அவர் மாயமாகியுள்ளதே பல கேள்விகளை எழுப்பியுள்ளது. மேலும் இதே முனீர் தான் பஹல்காம் தாக்குதலுக்கு சில நாட்களுக்கு முன்பு வன்முறையை தூண்டும் வகையில் பேசியிருந்தது குறிப்பிடத்தக்கது. முனீர் மாயமானது ஒரு பக்கம் இருக்க, தி ரெசிடென்ஸ் ஃப்ரண்ட் தீவிரவாத அமைப்பின் செயல்பாடுகளிலும் கவனம் திரும்பியுள்ளது. பஹல்காம் தாக்குதல் நடந்த உடனேயே முதல் ஆளாக இவர்கள்தான் பொறுப்பேற்றனர். பாகிஸ்தானைச் சேர்ந்த லஷ்கர் இ தொய்பாவின் ஒரு பிரிவாகவே தி ரெசிடென்ஸ் ஃப்ரண்ட் கருதப்படுகிறது. ஆனால் சில நாட்களிலேயே திடீரென அதற்கும் எங்களுக்கும் தொடர்பில்லை என டோனை மாற்றிவிட்டனர். பாகிஸ்தானுக்கும் இதற்கும் தொடர்பில்லை என்பதை காட்ட அவர்களுக்கு அழுத்தம் கொடுக்கப்பட்டிருக்கலாம் என கூறப்படுகிறது.